என்ற தலைப்பில் கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குகின்ற நிகழ்ச்சி இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சியில மிக மிக முக்கியமான ஒரு நாள். தமிழ்நாட்டு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பேப்பர் ஒரு பேனா இருந்தாலே போதும், அவங்க நிச்சயமா சாதிச்சிருவாங்க, எங்கேயோ போயிடுவாங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய கைகளுக்கு இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் லேப்டாப்ஸை கொடுக்க இருக்கின்றாங்க. திராவிட இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் அது எப்பொழுதுமே ஒரு அறிவு இயக்கம், அறிவியலை கொண்டாடுகின்ற ஒரு இயக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உலகம் உங்கள் கையில் அப்படின்ற தலைப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வச்சிருக்கிறாங்க. சரியா 80 ஆண்டுகளுக்கு முன்பு 1946ஆம் வருடம் தந்தை பெரியார் அவர்கள் ஒரு உரையாற்றினாங்க. அந்த உரையினுடைய பெயர் இனி வரும் உலகம். அவருடைய அந்த உரையில எதிர்காலம் எப்படியெல்லாம் இருக்கும், அறிவியல் கண்டுபிடிப்புகள் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு பெரியார் அந்த உரையில குறிப்பிடுறார். தூரத்திலிருந்து ஒரு உருவத்தை காட்டி பேசிக்கொள்ளும் கருவி நிச்சயம் வரும் அப்படின்னு 1946ஆம் வருடம் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு பெரியார் சொன்னதுதான் வீடியோ காலாக இன்னைக்கு நம்ம முன்னே நடந்துகிட்டு இருக்கு. பெரியார் இன்னொரு வார்த்தை சொல்றாரு, எதிர்காலத்துல ஒரு கருவி வரும், அதை பயன்படுத்தி ஒரு இடத்தில் இருந்து கொண்டே பல இடங்கள்ல கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு பெரியார் சொன்னார். பெரியார் அன்னைக்கு சொன்னதற்கு ஒரு உதாரணமாகத்தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுக்க வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக தமிழ்நாட்டு மாணவர்கள் அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. தந்தை பெரியார் அவர்கள் தொலைநோக்கு பார்வையோடு அன்னைக்கு சொன்னதெல்லாம் இன்னைக்கு அறிவியல் கண்டுபிடிப்புகளாக நம்முடைய கைகளில் இருந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட தந்தை பெரியாருடைய வழியில வந்த முத்தமிழர் கலைஞர் வழியில முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் ஸ்கூல்ல முத முதல்ல கம்ப்யூட்டர் எஜுகேஷனை ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணார். இந்தியாவிலே முதன்முறையா 1997ஆம் ஆண்டு 1997ல ஐடி பாலிசியை இன்ட்ரடியூஸ் பண்ணவரும் முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில தான். இன்றைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கிற ஐடி டைடல் பார்க் தொடங்கி ஐடி துறையில தமிழ்நாடு சிறப்பு இருக்குன்னா அதற்கான ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனை போட்டவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இது மாதிரியான முன்னெடுப்புகளால தான் இன்றைக்கு கல்வின்னா தமிழ்நாடு, தமிழ்நாடுனா கல்வி என்று சொல்ற ஒரு மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு பெயர் பெற்றிருக்கிறது. உலகெங்கும் நம்முடைய மாணவர்கள் சாதிச்சுட்டு வராங்க.
தமிழ்நாட்டு அரசு பள்ளியில படிச்ச பலர் இன்னைக்கு கூகுள், மைக்ரோசாஃப்ட், இஸ்ரோ, நாசா அப்படின்னு உயர்ந்த பொறுப்புகள்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த மேடை அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில படிச்ச இஸ்ரோவின் இயக்குநராக உயர்ந்து திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் இங்கே நம்ம முன்னாடி உட்கார்ந்திருக்கிறார் சிறப்பு விருந்தினராக. சந்திராயன், மங்கள்யான் பல வெற்றிகரமான திட்டங்களை செயல்படுத்தி காட்டி ஒட்டுமொத்த இந்திய மாணவர்களுக்கும் ஐயா மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் ஒரு இன்ஸ்பிரேஷனாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படி இன்னைக்கு பல மயில்சாமி அண்ணாதுரைகள் உருவாக்கணும் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இந்த லேப்டாப் திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இந்த லேப்டாப்ஸை நல்லபடியா பயன்படுத்திக்கோங்க. இந்த லேப்டாப்ஸ் உங்க வாழ்க்கையில நிச்சயம் ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும். முழுக்க முழுக்க அலசி ஆராய்ஞ்சு தான் இண்டஸ்ட்ரியில எது பெஸ்ட்னு செலக்ட் பண்ணி தான் இந்த லேப்டாப்ஸை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு தேர்வு செஞ்சிருக்கிறார். நம்முடைய திராவிட மாடல் அரசு மாணவருடைய கல்வி வளர்ச்சிக்கு ஏராளமான திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி இருக்கிறது. காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இப்படி பல திட்டங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். அந்த வரிசையில் இன்னைக்கு இந்த லேப்டாப் திட்டமும் இணைஞ்சிருக்கு. திராவிட மாடல் அரசு அமைஞ்ச பிறகு நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டிலிருந்து IAS, IPS ஆகிறவங்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு தொடர்ந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. இங்கே வந்திருக்கக்கூடிய பிரசாந்த் IAS, Inba IPS மாதிரி நிறைய பேர் நம்முடைய அரசு உருவாக்கி இருக்கு. இவங்க மாதிரி உங்களிலிருந்து பல IAS, IPS, IFS ஆபீசர்கள் உருவாகணும். அதற்கு இந்த லேப்டாப் நிச்சயம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள், ஃபேஸ்புக், ஸ்பேஸ் எக்ஸ்ன்னு உலகின் பல பெரிய நிறுவனங்கள் எல்லாம் தொடங்கினது ஒரு லேப்டாப்ல தான். ஒரு laptop, internet connection, innovative mind set இருந்தா அதன் மூலம் நம்மளால எதை வேணா சாதிக்க முடியும். உலகத்துல ஏராளமான வாய்ப்புகள் உங்களுக்காக, மாணவர்களுக்காக கண்டிப்பாக திறக்கும். உங்களுடைய தாத்தா பாட்டி காலத்தை எடுத்துக்கோங்க. அவங்கள எத்தனை பேர் பள்ளிக்கூடத்திற்கு போனாங்க, கல்லூரிக்கு போய் படிச்சாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அப்படியே போயிருந்தாலும் ஸ்லேட் வாங்க வசதி இல்லாம மண் தரையில விரலால எழுதி படிச்சவங்க நிச்சயம் உண்டு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய குழந்தைகள் ஸ்மார்ட் கிளாஸ்ல படிக்கிறாங்க. உங்களுடைய கைகளுக்கு இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் லேப்டாப்பை கொடுத்திருக்கிறார். இதற்கு பேர் தான் வளர்ச்சி, இதற்கு பேர் தான் முன்னேற்றம். சுருக்கமா சொல்லணும்னா இதற்கு பேர் தான் திராவிட மாடல், தமிழ்நாட்டை உயர்த்திய மாடல். இந்த திராவிட மாடல் தொடர மாணவர்கள் உங்களுடைய அன்பும் ஆதரவும் மிக மிக அவசியம். உங்களுக்காக இன்னும் ஏராளமான திட்டங்களை தருவதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தயாராக இருக்கின்றார். கல்விதான் யாராலும் திருட முடியாத, அழிக்க முடியாத, பறிக்க முடியாத சொத்துன்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி குறிப்பிட்டு பேசுவார்.
படிப்பில்லாம வெற்றி பெற்றவர்கள் 100 பேர் இருக்கிறார்கள் என்றால் படிப்பால் வென்றவர்கள் நிச்சயம் லட்சம் பேர் இருப்பார்கள். லேப்டாப் பெறுகிற மாணவ செல்வங்கள் உங்களுடைய கல்வியும் அறிவும் மேன்மேலும் சிறக்கட்டும். லேப்டாப் பெறுகின்ற அனைத்து மாணவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிறப்புக்குரிய விழாவுக்கு தலைமையேற்றுள்ள நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கின்றேன். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்கள் உட்பட அனைத்து அரசு அதிகாரிகளையும் வருக வருக என வரவேற்கின்றேன். விழாவினுடைய சிறப்பு விருந்தினர் இஸ்ரோவினுடைய முன்னாள் இயக்குனர் ஐயா மயில்சாமி அண்ணாதுரை அவர்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்கின்றேன். I welcome renowned economist and former RBI Governor Thiru Arvind Subramaniam அவர்கள். I welcome Mr. Thomas Dose, the Managing Director of BMW Group Plant Chennai. Kissflow நிறுவனத்துடைய நிறுவனர் திரு சுரேஷ் சம்பந்தம் அவர்களையும், திரைக்கலைஞர் சகோதரர் திரு கார்த்தி உள்ளிட்ட அனைத்து திரைக்கலைஞர்களையும், விளையாட்டுத்துறை சாதனையாளர்கள் திரு விஸ்வநாத் ஆனந்த் அவர்களையும், திரு பிரக்யானந்தா, தங்கை வைஷாலி, தங்கை ஜோஷ்னா சின்னப்பா, தங்கை கார்த்திகா மற்றும் தங்கை கீர்த்தனாவையும், பல்வேறு துறைகளைச் சேர்ந்த வல்லுநர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பொருளாதார அறிஞர்கள், கல்லூரியினுடைய முதல்வர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் அனைவரையும், தம்பி நெடியன் நாதஸ்வரம் உள்ளிட்ட அனைத்து கலைக்குழுவைச் சேர்ந்தவர்களையும், இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள அரசு அதிகாரிகள், அலுவலர்கள், தன்னார்வலர்களையும், தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்த நம்பிக்கைகளை சுமந்திருக்கின்ற பெற்றோர்களையும், பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களையும் வரவேற்று மகிழ்கின்றேன். இறுதியாக என்னுடைய அன்பிற்கு உரிய மாணவ செல்வங்கள், உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதை காட்டிலும் ஒரு நம்பிக்கைக்குரிய எதிர்காலத்திற்கு உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எடுத்துக்கலாமா? இது யாரு?